ஆண்டவரை விட்டு விலகுறதுனால ஏற்படுகிற விபரீதங்கள் என்ன அப்படின்னு பார்க்கும்போது நம்பர் ஒன்னு மன கஷ்டம் தான். சமாதானமே இருக்காது. ஆண்டவரை விட்டு விலகுற யாருமே சரி, ஆண்டவரை யாராவது விட்டு விலகணும், நான் இன்னைக்கு ஜெபிக்க கூடாது, என்ன பக்தி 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 பக்தி, சும்மா பக்தி பக்தின்றாங்க, சும்மா பைபிள் பைபிள்ன்றாங்க, சும்மா என்ன பைபிளை பத்தி பேசிட்டு இருக்கிறாங்க. கண்டிப்பா நான் சொல்றேன், ஐயோ இப்படி நம்ம வாழலனாக்கா உலகம் நம்ம தலை மேல உட்காந்துக்கிட்டு நமக்கு மன கஷ்டத்தை உண்டாக்கும், உலகம் நம்ம தலை மேல உட்காந்துட்டு தலைவலியை உண்டாக்கும், உலகம் நம்ம தலை மேல உட்காந்துட்டு சமாதானத்தை கெடுத்து போடும். யார் வேணா விட்டு விலகலாங்க, நம்ம ஆண்டவரை விட்டு விலகக்கூடாது. நம்மளை விட்டு யார் வேணா விலகி போட்டோம், கவலைப்படாதீங்க. ஆனா நீங்களும் நானும் ஆண்டவரை விட்டு விலகவே கூடாது. நம்பர் 1 விபரீதமே மன கஷ்டம். அந்த மன கஷ்டம் வந்துச்சுன்னா அதுக்கு மெடிசனை தேடிக்கிட்டு ஓடினாலும் கிடைக்காது, மெடிசன் போட்டாலும் சரியாகாது, மனநல டாக்டர் கிட்ட போனாலும் சரியாகாது. ஒரே டாக்டர் தான், ஆண்டவர் தான். அவரை விட்டு விலகினாலே ஒரு மாதிரி ஆயிடும், ஒரு மாதிரி வாழ்க்கை வித்தியாசமா இருக்கும். கர்த்தரை விட்டு விலகாதீங்க, ஆண்டவரை விட்டு விலகாதீங்க, என்னைக்குமே விலகாதீங்க. ரெண்டாவது காரியம் பார்த்தீங்கன்னா, ஆண்டவரை விட்டு விலகும் போது வியாதிகள் வரும். ஏன்னாக்கா பாவத்துக்குள்ள ஈடுபடும் போது பாவம் சும்மா விடுமா? பாவம் நம்மளை சுட்டெரிக்கும், பாவம் நம்மளை கொன்று விடும். இன்னைக்கு பாவம் சொல்லி போயிட்டு கஷ்டப்படுறவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. நிறைய வியாதிகள், எய்ட்ஸ் எதனால வருது? தவறான தவறான காரியங்களை நம்ம செய்யறதுனால, தவறான பாவத்துக்குள்ள போறதுனால அப்படிப்பட்ட நோய்கள்லாம் வரும்போது கஷ்டப்படுறாங்க. அன்னைக்கு அவங்களுக்கு யாராவது சொல்லி கொடுத்திருந்தா ஒருவேளை இப்படிப்பட்ட கர்த்தரை விட்டு விலகாம இருந்திருப்பாங்க. இன்னைக்கு கர்த்தரை விட்டு விலகுறதுனால நிறைய வியாதிகளுக்குள்ள போறாங்க, மன கஷ்டத்துக்குள்ள போறாங்க, அதுக்கு வேண்டிய ட்ரீட்மெண்ட் எடுக்கிறாங்க. இப்படிப்பட்ட நோய்கள், பிபி இதெல்லாம் ஜாஸ்தி ஆகுது. ஏன்னா நிறைய ஸ்ட்ரெஸ் எடுத்துக்கிறாங்க. வியாதிகள் நிறைய ஸ்ட்ரெஸ் எடுக்கிறதுனால, ஆண்டவரை விட்டு விலகுறதுனால, எல்லாத்தையும் தலைமையில தூக்கி போட்டுக்கிறதுனால வேண்டாத ஸ்ட்ரெஸ்.